வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மாப்பிள்ளை சம்பா அரிசியும் பச்சை பயிரும் வச்சு ஒரு சூப்பரான கஞ்சி ரெசிபி. இது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும், கொழுப்பு சத்தும் குறையும். வாங்க அந்த அருமையான மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஒரு நாள் நைட்டு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் வந்து எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சு. இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அதில் உள்ள தண்ணி வந்து நான் இருத்துட்டேன். தண்ணி வந்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படியே ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம கஞ்சி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக இல்லை, லைட்டாக அந்த கொரகொரப்பு வந்து தெரியணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம கஞ்சி சாப்பிடவே நல்லாயிருக்கும். வலுவலுன்னு இருந்துச்சுன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, இது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்குது. இந்த தண்ணி வந்து இதோட சேர்த்துக்கலாம். வந்து அப்படியே அந்த மிக்சியை அலசிட்டு அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பச்சை பயிறு ஊற வச்சுருந்ததை அதை அப்படியே சேர்த்துக்கலாம், தண்ணியோடய சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 பல் பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது வந்து சும்மா ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சீரகத்தை வந்து அப்படியே முழுசாக கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக. இப்போ அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கெட்டியாக இருந்துச்சு, தண்ணி ஊற்றி கரைச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு ஊற்றும் போது தண்ணியோடு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு நீங்கள் நல்லா குக்கரில் வச்சுக்கோங்க. நான் வந்து கரைக்காமல் அப்படியே விட்டுட்டேன். குக்கரில் வச்சுட்டதுனால அங்கங்கே அப்படியே கெட்டி ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து நம்ம கரைச்சி விட்டோம்னா கரைஞ்சிரும், அவ்வளோதான். நீங்கள் வந்து குக்கர் மூடும்போது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குக்கரை மூடி வச்சுக்கோங்க. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் வந்து எவ்வளோ விருப்பமோ நீங்கள் அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக சேர்த்துக்கோங்க. கேஸ் அமர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான மாப்பிள்ளை சம்பா பச்சை பயிர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. சுகர் கண்ட்ரோல் ஆகும்.
உடலில் உள்ள நரம்பு மண்டலத்தை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக்கும். இருதய கோளாறு வந்து வராது. இது ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா உடம்புல எந்த மூலையில் கொழுப்பு சத்து இருந்தாலும் எல்லாத்தையுமே கரைச்சி எடுத்துரும். மாப்பிள்ளை சம்பா அரிசியோட பயன்கள் என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.